இன்றைக்கு நம் நிகழ்ச்சியில் பொன்மன செம்மலின் அரசியல் வாழ்க்கை பற்றித்தான் கூற இருக்கிறேன். வாருங்கள், பார்க்கலாம், ரசிக்கலாம், கண்டுகளிக்கலாம். மக்கள் திலகம் mgr 1972ஆம் ஆண்டு அதிமுக கட்சி ஆரம்பித்தார். அதன் பிற்பாடு 77 அவர் தான் சிஎம். தமிழகம் முழுவதும் அதிமுக கழகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் வெற்றி வாகை சூடினார்கள். யாரால்? புரட்சி தலைவர் MGRஆல். அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி மக்கள் திலகம் MGRஐ சட்டமன்ற கட்சி தலைவராக ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதன் பிற்பாடு சொல்லவா வேணும், தமிழக மக்களுக்கு எல்லை இல்லா மகிழ்ச்சி. தலைவர் என்ன பண்றாரு, அதாவது அரசு முறைப்படி சென்னையில ராஜாஜி மண்டபத்துல பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிற்பாடு தமிழக மக்களுக்கு எல்லை இல்லா மகிழ்ச்சி. அதாவது 1977 ஜூன் 30 தமிழகம் விழா கோலம் பூண்டது. தலைவர் என்ன பண்றாரு, சென்னையில அண்ணா சிலை முன்பாக ஒரு பிரம்மாண்டமான மேடை போடுறாரு. மக்களுக்கு நன்றி சொல்றாரு. கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். மக்கள் என்ன பண்றாங்க, பஸ்ல வராங்க, ரிக்ஷால வராங்க, ஆட்டோல வராங்க, சார சாரியா வராங்க. தலைவர் என்ன பண்றாரு, அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றாரு. அவங்கள பார்த்து ஒரு விஷயம் சொல்றாரு, மக்களே, நான் அரசு முறைப்படி ராஜாஜி ஹாலில் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டேன். அது ஒரு சடங்கு தான், சம்பிரதாயம் தான். ஆனால் உங்கள் முன்பாக பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான பதவி பிரமாணம் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் கிட்ட எழுச்சி மிகு வரவேற்பு. தலைவர் பார்த்தீங்கன்னா சிஎம் ஆன உடனே ஒரு பந்தாலாம் கிடையாது, எளிமையாகவே காணப்பட்டார். சிஎம் ரூம் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில் அதாவது பழைய நாற்காலி தான் இருந்தது. முக்கியமாக புரட்சி தலைவர் ரூம்ல ஏசியே கிடையாது. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல கிடையாது. 1977லேருந்து 79 வரைக்கும் மக்கள் திலகம் mgr பழைய நாற்காலி தான் இருந்தார், ஏசியே கிடையாது. அதன் பிற்பாடு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் என்ன பண்றாரு, அந்த ரூம்ல பூந்து பூட்டை உடைச்சி நாற்காலியெல்லாம் அடிச்சு உடச்சிடாரு. அதன் பிற்பாடு தான் புது நாற்காலி போட்டு மக்கள் திலகம் MGRக்கு, அதாவது சிஎம்க்கு ஏசி வசதி செய்து கொடுக்கப்பட்டது. இது எவ்வளவு பெரிய விஷயம். இப்படி ஒரு சிஎம் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் mgr என்ன பண்ணிருக்காரு, அதாவது சிஎம்மா பதவி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா அதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அந்த படத்துடைய உச்சக்கட்ட காட்சிகள் சிலவற்றை எடுக்க வேண்டும். தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, 16 நாட்கள் அந்த காட்சி எடுத்து முடிச்ச பிற்பாடு தான் சிஎம்மா பதவி ஏற்றுக்கொண்டார். ஏன்னா தன்னை நம்பி படம் எடுத்தவங்க யாருமே நஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அப்படி செஞ்சாராம். இதை பார்த்து அத்தனை பேரும் ஆச்சரியமா பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆனது தலைவர் மட்டும்தான். இதோடு மட்டுமல்லாமல் அவருடைய அரசியல் வாழ்க்கை பயணம் வெறும் சாலை பயணம் மட்டுமல்ல, அது ஒரு சாதனை பயணம், சரித்திர பயணம். இதே மாதிரி அதாவது தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் சிஎம் ஆன தலைவர் மட்டும்தான். அதே மாதிரி அம்மாவும் சிஎம் ஆனதுன்னா ஒரு நடிகை மட்டும்தான். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே இது சாத்தியம், இதுவே சத்தியம். மக்கள் திலகம், தங்க தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் சராசரியாக ஒரு மனிதனுக்கு 7 மணி நேரம் உறக்கம் என்பது தேவை. ஆனால் அந்த 7 மணி நேர உறக்கத்தில் கூட தமிழக மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் செய்யலாம், அதை எப்படி செய்யலாம் என்று கனவு கண்டு அந்த கனவை நிஜ வாழ்க்கையில் ஏழை மக்களின் நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியமாக்கி இந்தியாவையே அண்ணாந்து பார்க்க வைத்து திரும்பி பார்க்க வைத்து உலகம் போற்றும் உத்தமமான இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் மக்கள் திலகம் mgr ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருக்க சந்திப்போம் மீண்டும்.